கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி என மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி வருகிறார். திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி வருகிறார். அடுத்ததாக கும்பமேளாவில் குழுமியிருக்கும் துறவிகளோடு பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் மகா கும்ப மேளாவில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி வருகிறார். கங்கை, யமுனை, சரஸ்வதி என மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி வருகிறார். அதனைத் தொடர்ந்து மகா கும்ப மேளாவில் குழுமியிருக்கும் துறவிகளோடு பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. prayagraj நகரின் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி வருகிறார். இதற்கு முன்னதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி மகா கும்ப மேளாவில் குழுமியிருக்கும் பக்தர்களுக்கு கையசைத்தவாறு படகு சவாரி மேற்கொண்டார். திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடி இருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், சொல்லுங்கள், புனித நீராடி இருக்கிறார் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் மோடி. அவர் அங்கு இருக்கக்கூடிய துறவிகளோடு கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் prayagraj இல் திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா என்பது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் இது ஒரு சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ரத சப்தமி மற்றும் பௌஸ்மா பௌஸ்மாஸ்வினி அந்த இரண்டும் சேர்ந்த நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுத்தவரைக்கும் இந்த ரத சப்தமி என்பது சூரியன் பிறந்த தினமாக கருதப்படுவதாலும் அன்றிலிருந்து சூரியனின் ஒளிக்கதிர்கள் கூடுதலாக வரும் என்பதாலும் ரத சப்தமி அன்று விரதம் இருந்து புனித நீராடுவது என்பது மிகுந்த பலனை தரும். இந்த இந்த விஷய இந்த இந்த இது தை திருநாள் அமாவாசைக்கு பின் ஏழாவது நாளாக இந்த ரத சப்தமியாக கொண்டாடப்படுவதாக வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் ஒரு மிகுந்த விசேஷ தினமாக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோருடைய எண்ணிக்கை என்பது இன்றும் அதிக அளவிலாக இருந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் இங்கிருந்து பிரயாக்ராஜுக்கு பயணம், டெல்லியிலிருந்து பயணம் மேற்கொண்டு பிரயாக்ராஜில் கங்கையில் அவர் முதலில் படகு சவாரி செய்திருந்தார். அங்கு குழுமியிருந்த பக்தர்களுக்கு தன்னுடைய கை அசைத்து ஆரவாரம் செய்த பின்பாக தற்போது திரிவேணி சங்கமம் வந்தடைந்த பிரதமர் மோடி அங்கு புனித நீராடி கொண்டிருக்கும் அந்த காட்சியை தான் நாம் பார்க்க முடிகிறது. பிரதமர் மோடியுடன் உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வரான யோகி ஆதித்யநாத் முதலில் உடன் இருந்த இருந்தார். தற்போது புனித நீராடும் அந்த நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் தற்போது அந்த திரிவேணி சங்கமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர் அந்த புனித நீராடும் நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்த மகா கும்பமேளாவை பொறுத்த வரைக்கும் உலக நன்மைக்காக இந்த மகா கும்பமேளா என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்போது பிரதமர் மோடியும் நாட்டின் நன்மைக்கு மற்றும் அனைத்து மக்களுடைய நன்மைக்காக அவர் அந்த புனித நீராடலில் கலந்து கொண்டு தற்போது திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடும் அந்த காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ரத சப்தமி தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று